Hi, this is Taj MyNaturalGraphy. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஈதுகா நெல்லித்தோப்பு பள்ளிவாசலுக்கு வந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து கஞ்சி வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த நோன்பு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து அவங்க செஞ்சுருவாங்க. ஈவினிங் வந்து மகளாவில் இருக்கிற எல்லாரும் வந்து கஞ்சி வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இங்கே பள்ளிவாசலில் மகரிப்புக்கு வந்து நோன்பு திறக்க வரவங்களுக்கு வந்து கஞ்சி வந்து எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு ஏனத்தில் வந்து கொடுப்பாங்க. கொடுத்து அவங்க வந்து நோன்பு வந்து திறக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த நோன்பு கஞ்சி வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல் ஃபார் ரம்லான். நோன்பு கஞ்சி எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இந்த காலித் பாய் வந்து கஞ்சிக்காக ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து இப்போது தக்காளி, வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, அது இது வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இயற்கையான ஒரு சூழ்நிலை வந்து கஞ்சி காய்ச்சல இதே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து சல்மான் பாய் வந்து இங்கே வந்து பற்ற வச்சுட்டாங்க. அடுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதில் அந்த இதில் வந்து 2 சட்டி வந்து செய்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 25 கிலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. 25 கிலோ பண்ணுவாங்க. இதில் வந்து மெயினாக வந்து இப்போ தண்ணி வந்து கொதிக்கணும். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்றாங்க. ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கிறாங்க. தண்ணி வந்து கொதித்த பிறகு அவங்க வந்து மற்றதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 25 கிலோ சீரக சம்பா ப்ளஸ் மல்லாட்டை பயிறு, அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, பாசி பருப்பு, வெந்தயம், இதை மூணுத்தையுமே ஊற வச்சிடுறாங்க. இது வந்து சீக்கிரமாக வேவுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக பாருங்க, அரிசியில் அப்படியே எல்லாமே வந்து பருப்புலாம் இருக்குது. இது எல்லாமே வந்து குளிர்ச்சியாக இருக்கும். நைட் ஈவினிங் வந்து நம்ம நோம்பு திறக்கக்குள்ள. இப்போ அது கூட வந்து மிளகாய், வெங்காயம், தக்காளி, கேரட்டு,
மல்லி புதினா,
புதினா, கொத்தமல்லி, இதுவும் வந்து இது எல்லாமே வந்து அது கூட ஷேர் பண்ணுறாங்க. சல்மான் பாய் எல்லாத்தையும் அடுக்குறாங்க. எண்ணெய், நெய், மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே இருக்குது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு தேங்காய் வந்து அரைச்சி வருது.
தேங்காய்,
வந்தோடனே அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வெங்காயம் போடுறாங்க, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம். முதல்ல தண்ணியை வந்து நல்லா நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இப்போ கேரட் வந்து கட் பண்ணது கேரட், கொத்தமல்லி, இது வந்து புதினா இல்லை, புதினா இலை வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்படியே பச்சை, சிவப்பு, வெள்ளை, அப்படியே கலர்ஃபுல்லாக நல்லா அனல் அடிக்குது. செம்ம அனலில் இருக்கிறோம். இது வந்து இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அவங்க அளவுக்கு அப்படியே அப்படியே. இது இஞ்சி மட்டுமா பாய்? இது இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டுடைய அப்படியே தேவையான உப்பு.
இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு ரெண்டு அரைக்கணும்.
இந்த சுட சுட இருக்குதுல்ல, இது போட்டோன்னுமே எனக்கு தெரிஞ்சு நல்லா வெந்துரும்னு நினைக்கிறேன். டோட்டலாகவே பச்சைலாம் போயிடும். இவங்க சல்மான் பாய் வந்து இங்கே வந்து மாஸ்டராக இருக்கிறாங்க இந்த பள்ளியில். ஸோ அப்படியே கஞ்சியும் அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குது. இப்போ எல்லாமே அவங்க போட்டாங்க. இப்போ வந்து அரிசி பருப்பு வந்து இதில் வந்து போட போகிறாங்க. அப்படி ஃபுல்லாக வந்து எல்லாமே அரிசி எல்லாமே போட்டாங்க. போட்டு கிண்டிட்டு இருக்கிறாங்க. சல்மான் பாய் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக அனல்னா செம அனல், அனல் அடிக்குது, பயங்கரமாக அனல் அடிக்குது. அங்கே நிற்கவே முடியல. சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக எடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இது கொதிச்சோடனே ஃபைனலாக வந்து தேங்காய் வந்து கொடுக்குறாங்க. தேங்காய் தான் நல்லா ருசியை கொடுக்கும், நல்லா ருசி கொடுக்கும். கஞ்சியுடைய ருசியே வந்து தேங்காவில் தான் இருக்குது. தேங்காய் பால், தேங்காய் பால் வந்து அவ்வளோதான். அவ்வளோதான். அந்த கலர் வந்துருச்சு பாருங்க, அந்த அந்த கஞ்சி கலரே வந்துருச்சு பாருங்க அழகா. அந்த பாலை ஊற்றினோடனே அந்த கஞ்சி கலர் வந்துருச்சு. அவ்வளோதான்.
ஆ ஆ அவ்வளோதான், கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ அப்படியே தேசம் வச்சு மூட வேண்டியது. இதில் வந்து நெய்யும் எண்ணெயும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு தாளிப்பு மாதிரி பண்ணுறாங்க. அந்த தாளிப்புனாவே அந்த ஸ்மெல்லு நல்லா செமையா இருக்கு. ஸ்மெல்லு நல்லா இருக்கு. இது வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த தாளிப்பு செப்பரேட்டா தாளிப்பு பண்றாங்க. தாளிச்சுட்டு இதை வந்து பாதி பாதியா வந்து ரெண்டு சட்டிக்கும் வந்து ஊற்றி விட்டுறாங்க. ஸோ தாளிச்ச மாதிரியும் ஆயிடுது. பட்டை ஏலக்காய் கிராம்பு உடைய மசாலா போடுறாங்க. மசாலா ஸ்மெல்லு நல்லா இருக்கு. மட்டன் மசாலா, மிளகாத்தூள், மிளகாத்தூள் போட்டுருக்காங்க. மசாலா அப்படியே கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு பாருங்க. இது பிச்சு நிலையில இருக்கு. செம்மையா இருக்கு.
அப்படியே மசாலா எடுத்து அப்படியே இதில் அப்படியே போட்டுடுறாங்க. கஞ்சி ஸ்மெல்லே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ பாருங்க, கஞ்சி அந்த கஞ்சி தன்மை வந்துருச்சு பாருங்க. அப்படியே அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே கஞ்சியோடைய இதே பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கு. அவ்வளோதான், கம்ப்ளீட்டட். கஞ்சி காய்ச்சுற இது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மணி 12 ஆகுது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வீடியோ ஃபுல்லாக எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கஞ்சி எப்படி பண்ணாங்க, அதனுடைய ஓவரால் எப்படி வந்து கஞ்சி பண்ணுறாங்கன்றதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி வந்து வேறு ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.